எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல வேதாரண்யம் என்ற ஊரில் சுயம்புவாக எழுந்தருளியுள்ள வேதாரண்யேஸ்வரரை பத்தி தான் பார்க்க போறோம். வேதங்களே வந்து இறைவனை வணங்கியதால அந்த ஊருக்கு வேதாரண்யம் என்ற பெயர் வந்துச்சாம். இங்கு அதிசய வன்னிமரம் ஒன்று உள்ளதாம். இந்த வன்னி மரத்துல ஒரு புறம் காய்கள் நீளமாகவும் முட்கள் உடையதாகவும் இருக்குமாம். இன்னொரு புறம் காய்கள் உருண்டையாகவும் முட்கள் இல்லாமலும் இருக்குமாம். சிவனின் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்கள்ல இது 189வது தேவாரத்தலம். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பத்தி பார்ப்போம். ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் நான்கும் மனித உருக்கொண்டு இத்தலத்துக்கு வர்றாங்க. அங்க இத்தலத்துக்கு பக்கத்துல 4 வேதபதி என்ற ஊர்ல தங்கி பக்கத்து ஊரான புஷ்பவனம் என்ற ஊருக்கு போய் அங்க இருந்து பூக்களை எடுத்து வந்து இத்தல இறைவனை நோக்கி வழிபாடு செய்யறாங்க. கலியுகம் பிறந்தவுடன் இனி நல்லவற்றிற்கு காலம் இல்லை, இனி நாங்கள் இருப்பது நல்லது அல்ல அப்படின்னு இறைவனிடம் சொல்லிட்டு இந்த தலத்தோட பிரதான வாயில திருக்காப்பிட்டு, அதாவது அடைச்சிட்டு போயிடுறாங்க. பிரதான வாயில அடைச்சிட்டு போனதுனால மக்கள் யாருமே திறக்கல. அவங்க என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல இன்னொரு வாசல் அமைச்சு அதன் வழியா இறைவனை கும்பிட்டுட்டே வர்றாங்க. அப்போ சைவ சமயத்தின் முக்கிய நாயன்மார்களில் இருவரான அப்பரும் ஞான சம்பந்தரும் ஒவ்வொரு சிவஸ்தலமா போய் இறைவனை போற்றி பதிகம் பாடிக்கிட்டே வர்றாங்க. அப்போ இந்த திருமறை காட்டுக்கு வர்றாங்க. வேதங்களே வழிபட்ட வேதாரண்யேஸ்வரரை வழிபட எண்ணி கோயிலுக்கு வர்றாங்க. ஆனா கோயிலோட பிரதான வாயில் கதவு மூடப்பட்டு இருக்கு. இறைவனை எல்லாரும் பக்கத்து வாயில் வழியாக சென்று வழிபட்டு கொண்டிருக்காங்க. இத பார்த்த அப்பரும் சம்பந்தரும் இதற்கான காரணத்தை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே சம்பந்தர் அப்பரிடம், அப்பரே, நம்ம 4 வேதங்கள் வணங்கிய வழியில தான் ஆலயத்துக்குள்ள போகணும், கதவின் தாழ் திறக்க நீங்க பதிகம் பாடணும் அப்படின்னு வேண்டாரு. உடனே அப்பர் பண்ணினார் மொழி என தொடங்கும் 10 பாடலை பாடுறாரு. ஆனா அப்பவும் கதவு திறக்கல. இத கண்டு மனம் நொந்து போறாரு. இறைவனை மனதார வழிபட்டு 11வது பாடலுக்கு மணிகள் ஒலிக்க தாழ்பால் கலன்று கதவு ஆரவாரத்தோடு திறக்குது.
இருவரும் மகிழ்ச்சியோடு தொண்டர்கள் புடைசூழ உள்ளே சென்று வேதாரண்யேஸ்வரரை பூஜித்து பதிகங்கள் எல்லாம் பாடிட்டு வெளியில வர்றாங்க. அப்போ அப்பர் சம்பந்தரை பார்த்து, திருக்கதவு தினந்தோறும் திறக்கவும் அடைக்கவும் இருக்கணும், மக்கள் இந்த வழியா போய் இறைவனை வழிபடணும், இந்த முறை பழக்கத்துக்கு வரணும், அதுதான் நல்லது, அதனால இத்திருக்கதவை மூட நீங்க பாடுங்க அப்படின்னு அப்பர் சொல்றாரு. உடனே சம்பந்த பெருமான் சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறைக்காட்டுரை மைந்தா, இது நன்கிரை வைத்தருள் செய்க எனக்குன் கதவம் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாளே அப்படின்னு பாடுறாரு. அதாவது ஒன்றுக்கொன்று மாறுபாடின்றி பொருந்த விளங்கி மேவும் நான்மறை துதி செய்யும் வணங்குகின்ற சிறப்புடைய பொழில் சூழ்ந்த பதி திருமறைக்காடு. இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் அழகனே திருக்கதவு காப்பிடுமாறு அருள் புரிக அப்படின்னு பதிகம் பாடுறாரு. இந்த பதிகத்தை பாடினதும் கதவு மூடி தாளிட்டு கொண்டதாம். அதை கண்ட அனைவரும் ஹரஹர மகாதேவா அப்படின்னு கோஷமிடுறாங்க. அன்று முதல் அந்த கதவை திறக்கவும் மூடவும் செய்யறாங்க. அப்பர் சொல்றாரு, 4 வேதங்களும் சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவை. அத்தகைய சிறப்புமிக்க வேதநாயகர்கள் வழிபட்ட வாசலை திறக்க நான் 11 பாடல்களை பாடினேன். ஆனா கதவை அடைக்க நீங்க பாடிய ஒரு பாடலே போதுமா ஆயிடுச்சு அப்படின்னு அப்பர் வருந்துறாரு. உடனே ஞான சம்பந்தர் சொல்றாரு, அப்பரே விஷயம் அது இல்லை, நீங்க நாவுக்கே அரசரல்லவா, தங்கள் பாடலை இன்னும் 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 என்று இறைவன் கேட்டுக்கொண்டே இருந்தார் அப்படின்னு ஞான சம்பந்தர் சொல்ல, உடனே அப்பர் சொல்றாரு, உங்கள் கை நோகக்கூடாதென்று உங்களுக்கு பொற்தாளம் அருளியவர், கால் நோகக்கூடாதென்று உங்களுக்கு முத்துச்சிவிகை முத்து பல்லக்கு தந்தவர், உங்கள் கண் நோகக்கூடாதென்று ஞானப்பால் கொடுக்க சொன்னவர், இப்போது தங்கள் வாய் நோகக்கூடாதென்று நினைத்து விட்டார் போலும், அதனால தான் ஒரு பதிகம் பாடினதுமே கதவு அடைக்கப்பட்டது அப்படின்னு ஞானசம்பந்தரிடம் சொல்றாரு அப்பர்.
அப்பேற்பட்ட நாயன்மார்கள், அகத்தியர், முசுகுந்த சக்கரவர்த்தி, கௌதம ரிஷி, வசிஷ்டர், நாரதர், பிரம்மா இவங்க எல்லாம் வழிபட்ட தலம் இது. அடுத்து ஸ்வேதன் கதையை பார்ப்போம். ஸ்வேதன் என்ற அந்தணன் தனக்கு ஆயுள் மிகவும் குறைவு என்பதை தெரிஞ்சுக்கிறான். உடனே ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை செஞ்சு சதா அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம், சிவசோஸ்திரம் படிப்பது என்றே காலத்தை கழிக்கிறான். ஆயுள் முடியும் நாளும் வருது. அந்த நேரத்துல காலன் எருமையின் மீது வந்து பயங்கரமா சிரிக்கிறான். உடனே ஸ்வேதன் சொல்றான், கொன்றை அணிந்த கூத்தன் திருவடிகளை தஞ்சமடைந்த நான் உன்னை கண்டு அஞ்சுவேனா அப்படின்னு சொல்றான். உடனே யமனுக்கு இன்னும் கோபம் வந்துருது. யமன் நர நரன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு பாசக்கயிறை வீசுறான். பாசக்கயிறு ஸ்வேதன் கழுத்தை இறுக்குது. ஸ்வேதன் லிங்கத்தை இறுக்கமா கட்டி பிடிச்சுக்கிறான். அடுத்த நொடியே லிங்கத்தினின்று ஈஸ்வரன் உமாதேவியோடு வெளிப்பட்டு காலனை பார்த்ததும் யமதர்மன் எருமையின் மீது இருந்து கீழே விழுந்து மடியிறான். ஸ்வேதன் ஆனந்த கண்ணீர் பெருக ஐயனே அப்படின்னு தரையில விழுந்து வணங்குறான். ஸ்வேதனை தன் சிவ கணங்கள்ல ஒருவனாக்கி அழியா வாழ்வை அளிக்கிறாரு இறைவன். சிவனின் கணங்கள்ல ஒருவனான ஸ்வேதகேது இத்தலத்துல இருக்காரு. மேலும் உயிரிழந்த யமனை எழுப்பி யமலோகம் அனுப்பினாரு ஈசன். இங்கு மணிகர்ணிகா அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்கு. இந்த தீர்த்தத்துல அமாவாசை கிரகண சமயங்கள்ல நீராடினால் பல வருடங்கள் தவம் செய்த பலன் கிடைக்குமாம். மேலும் கங்கை, யமுனை, நர்மதா, சிந்து, காவேரி போன்ற பல நதிகளும் அன்று இந்த தலத்துல நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொண்டதாம். எனவே இந்த தீர்த்தத்தில் நீராடினால் அவைகளில் குளித்த புண்ணியமும் நமக்கு சேருமாம். இந்த நீரில் தவளைகள் வாழ்வதில்லையாம். கந்தகம் நீரில் கலந்திருப்பதனால தோல்வியாதிகள் வராது, வந்தவர்களுக்கும் குணமாகுமாம். ஆதிசேது இது வேதாரண்யத்துக்கு அருகே 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த தீர்த்தத்துல நீராடினால் ராமேஸ்வரத்துல 100 தடவை கடல்ல குளிச்சதற்கான பலன் கிட்டுமாம். மேலும் இங்கு பிதர்களுக்கு தர்ப்பணம் செய்யறாங்க. எவ்வளவு அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த கோவில் இது. எனவே நாமும் வேதாரண்யத்தில் சுயம்புவாக வீற்றிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.